இறை இயேசுவில் அன்பார்ந்த இணையதள தோழமைகளே உங்களை இயேசுவின் இனிய நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகின்றேன் நம் ஒரு வருட திருவிவிலிய வாசிப்பு திட்டத்தில் இன்றைக்கு நாள் எண்பத்தி இரண்டு இன்றைய வாசிப்பதற்கான பகுதி யோசுவா அதிகாரம் ஐந்து ஆறு மற்றும் ஏழு திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஐந்து யோசுவா அதிகாரம் ஐந்து மேலே யோர்தானில் இருந்த எமோரிய நாட்டு அரசர்களும் கடலுக்கு அருகிலிருந்த கானானிய மன்னர்களும் ஆண்டவர் யோர்தான் நீரை இஸ்ரேலர் கண்முன் அவர்கள் கடக்கும் வரையில் வற்ற செய்தார் என்று கேள்வியுற்ற பொழுது அவர்களின் இதயங்கள் கலக்கமுற்றன இஸ்ரேலர் முன் அவர்கள் மனம் தளர்ந்தனர் அப்பொழுது ஆண்டவர் யோசுவாவிடம் கற்களால் கத்திகள் செய்து கொள் இஸ்ரேலருக்கு மீண்டும் விருத்த சேதனம் செய்யின்றார் அவ்வாறே யோசுவா கற்களால் கத்திகள் செய்து கொண்டார் கிபியத்து காரலோத்து என்னுமிடத்தில் அவர் இஸ்ரேலருக்கு விருத்த சேதனம் செய்தார் விருத்த சேத சேதனம் செய்ததன் காரணம் எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவரிலும் போர் வீரர்களான ஆண்கள் எல்லாரும் வழியில் பாலி நிலத்தில் இறந்து விட்டனர் வெளியேறிய மக்கள் அனைவரும் விருத்த சேதனம் செய்யப்பட்டிருந்தனர் எகிப்திலிருந்து வெளியேறிய பின் வழியில் பாலைநிலத்தில் பிறந்தவர் எவருக்கும் விருத்த சேதனம் செய்யப்படவில்லை எகிப்திலிருந்து வெளியேறிய மக்கள் அனைவரிலும் போர் வீரர்களான ஆண்கள் எல்லாரும் அழியும் வரை இஸ்ரேலர் நாற்பது ஆண்டுகள் பாலைநிலத்தில் அலைந்தனர் ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் குரலை கேட்கவில்லை ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பதாக ஏற்கனவே அவர்கள் மூதாதையருக்கு உறுதியளித்திருந்த அந்த பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை அவர்கள் காணக்கூடாதென ஆணையிட்டு கூறினார் அழிந்தவர்களுக்கு பதிலாக அவர்களின் பிள்ளைகளுக்கு யோசுவா விருத்த சேதனம் செய்தார் ஏனெனில் வழியில் அவர்களுக்கு விருத்த சேதனம் செய்யப்படவில்லை எல்லா மக்களுக்கும் விருத்த சேதனம் பெற்று முடிந்ததும் அவர்கள் குணமாகும் வரையில் அங்கேயே பாளையத்தில் தங்கினர் ஆண்டவர் யோசுவாவிடம் இன்று எகிப்தியரின் பழிச்சொல்லை சொல்லை உங்களிடமிருந்து நீக்கிவிட்டேன் என்றார் ஆகவே அந்த இடம் இந்நாள் வரை கில்கால் என்று அழைக்கப்படுகின்றது இஸ்ரேலர் கில்காலில் தங்கினர் மாதத்தின் பதினான்காம் நாள் மாலை எரிகோ சமவெளியில் பாஸ்கா கொண்டாடினர் பாஸ்காவின் மறுநாள் நிலத்தின் விளைச்சலையும் புளிப்பற்ற அப்பத்தையும் வருத்த தானியத்தையும் உண்டனர் நிலத்தின் விளைச்சலை உண்ட மறுநாளிலிருந்து மன்னா நின்றது இஸ்ரேலருக்கு மன்னா மீண்டும் கிடைக்கவில்லை கானா நிலத்தின் விளைச்சலை அந்த ஆண்டு உண்டனர் அச்சமயத்தில் யோசுவா எரிகோவில் இருந்தார் அப்போது அவர் தம் கண்களை உயர்த்திப் பார்த்தார் இதோ ஓர் ஆடவர் அவர் எதிரில் தோன்றினார் கையில் உருவிய கத்தியுடன் அவர் நின்று கொண்டிருந்தார் யோசுவா அவரிடம் சென்று நீர் எங்கள் பக்கமா அல்லது எதிரிகள் பக்கமா என்று கேட்டார் அவரோ இல்லை நான் ஆண்டவரின் படைத்தலைவன் என்ற முறையில் இப்பொழுது வந்துள்ளேன் என்றார் யோசுவா முகம் தரையில் பட வீழ்ந்து அவரிடம் என் ஆண்டவர் தம் அடியானுக்கு என்ன கூறியுள்ளார் என்று கேட்டார் ஆண்டவரின் படைத்தலைவர் யோசுவாவிடம் உன் காலணியை உன் காலிலிருந்து அகற்று ஏனெனில் நீ நிற்கும் இடம் புனிதமானது என்றார் யோசுவாவும் அப்படியே செய்தார் அதிகாரம் ஆறு இஸ்ரேல் மக்களுக்கு அஞ்சி எரிகோ இறுக்கமாக அடைப்பட்டது ஒருவரும் வெளியே வரவுமில்லை உள்ளே போகவும் இல்லை கடவுள் யோசுவாவிடம் பார் எரிகோவையும் அதன் மன்னனையும் அதன் வலிமைமிக்க போர் வீரர்களையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன் போர் வீரர்களாகிய நீங்கள் அனைவரும் நகரை வளைத்துக்கொண்டு கொண்டு அதை ஒருமுறை சுற்றி வளையு வாருங்கள் இவ்வாறு ஆறு நாட்கள் செய்யுங்கள் ஏழு குருக்கள் கொம்புகளால் ஆகிய எக்காளங்களை பேழைக்கு முன் ஏந்தி செல்லட்டும் ஏழாம் நாளில் நீங்கள் நகரை ஏழு முறை சுற்றி வாருங்கள் அப்பொழுது குருக்கள் எக்காளங்களை முழங்கட்டும் அவர்களுடைய எக்காலத்தின் நீண்ட முழக்கத்தை நீங்கள் கேட்டவுடன் நீங்கள் அனைவரும் பேரொலி எழுப்புங்கள் அப்பொழுது நகரின் மதில்கள் இடிந்து உடனே மக்கள் அவரவர்களுக்கு முன்னே உள்ள பகுதிக்கு ஏறி செல்ல வேண்டும் என்றார் நூனின் மகனாகிய யோசுவா குருக்களை அழைத்து அவர்களிடம் உடன்படிக்கை பேழையை தூக்கி கொள்ளுங்கள் ஏழு குருக்களும் ஏழு எக்காலங்களை ஆண்டவரது பேழைக்கு முன் ஏந்தி கொண்டு போகட்டும் என்று உரைத்துவிட்டு மக்களை நோக்கி முன்னால் போங்கள் நகரை சுற்றி வாருங்கள் போர் வீரர்கள் ஆண்டவரது பேழைக்கு முன் செல்லட்டும் என்றார் இவ்வாறு யோசுவா மக்களுக்கு கூறியவுடன் கொம்புகளால் ஆகிய ஏழு எக்காலங்களை ஏந்திய ஏழு குருக்கள் ஆண்டவரின் முன் எக்காலம் முழங்கிக் கொண்டே நடந்து சென்றனர் உடன்படிக்கை பேழை அவர்களுக்கு பின் சென்றது முன்னணி வீரர் எக்காலங்களை ஊதிய குருக்களுக்கு முன் நடந்து சென்றனர் பின்னணி வீரர் பேழைக்கு பின் நடந்து சென்றனர் எக்காலங்கள் தொடர்ந்து முழங்கின யோசுவா மக்களை நோக்கி நான் சொல்லும் நாள் வரை நீங்கள் ஆரவாரம் செய்யாமலும் யாதோர் ஓசை எழுப்பாமலும் இருங்கள் உங்கள் வாயின் என்று ஒரு வார்த்தையும் புறப்படலாகாது நான் கூறும் பொழுது ஆர்ப்பரியுங்கள் என்று கட்டளையிட்டார் ஆண்டவரின் பேழை நகரை ஒருமுறை சுற்றி வந்தது பின்னர் அவர்கள் பாளையத்திற்கு வந்து அங்கே இரவை கழித்தார்கள் யோசுவா அதிகாலையில் எழுந்தார் குருக்கள் ஆண்டவரின் பேழையை சுமந்து சென்றார்கள் கொம்புகளாலான ஏழு எக்காலங்களை ஏந்திய ஏழு குருக்கள் ஆண்டவரின் பேழைக்கு முன் அவற்றை முழங்கிக் கொண்டே நடந்து சென்றனர் முன்னணி வீரர் அவர்களுக்கு முன் நடந்து சென்றனர் பின்னணி வீரர் ஆண்டவரின் பேழைக்கு பின் நடந்து சென்றனர் எக்காலங்கள் தொடர்ந்து முழங்கின இரண்டாம் நாளிலும் அவர்கள் நகரை ஒருமுறை சுற்றி வந்தனர் பின்னர் பாளையத்திற்கு திரும்பினர் இவ்வாறு ஆறு நாட்கள் செய்தனர் ஏழாம் நாள் வைகரையில் அவர்கள் எழுந்து முன்போலவே நகரை ஏழு முறை சுற்றி வந்தனர் ஏழாவது முறை குருக்கள் எக்காலங்களை முழங்குகையில் யோசுவா மக்களிடம் இப்பொழுது ஆரவாரம் செய்யுங்கள் ஏனெனில் ஆண்டவர் உங்களிடம் நகரை ஒப்படைத்து விட்டார் நகரும் அதனுள் இருக்கும் அனைத்தும் ஆண்டவருக்குரிய அழிவுக்குரிய மாது ஆகாபும் அவருடன் வீட்டில் உள்ள அனைவரும் உயிருடன் இருப்பர் ஏனெனில் நாம் அனுப்பிய போர் வீரர்களை அவர் ஒழித்து வைத்தார் நீங்கள் அழிந்து போகாதபடி கைப்பற்றிய பொருட்களிலிருந்து விலகி நில்லுங்கள் நீங்கள் அழிவுக்குரியவற்றிலிருந்து எதையாவது கவர்ந்தால் இஸ்ரேலின் பாளையத்தையும் அழிவுக்குரிய தாக்கி கலக செய்வார்கள் எல்லா வெள்ளியும் பொன்னும் வெண்கல இரும்பு பாத்திரங்களும் ஆண்டவருக்கு புனிதமானவை எனவே ஆண்டவரின் கருவூலத்தை சேரும் என்றார் மக்கள் ஆரவாரம் செய்தனர் எக்காளங்கள் முழங்கின எக்காலத்தின் ஓசையை கேட்ட மக்கள் பேரொலி எழுப்பினர் மதில் இடிந்து விழுந்தது மக்கள் நகரில் நுழைந்தனர் அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு முன்னிருந்த பகுதியை தாக்கி நகரை கைப்பற்றினர் நகரிலிருந்து அனைத்தையும் அழித்தனர் ஆண் பெண் இளைஞர் முதியோர் ஆடு மாடு கழுதை அனைத்தையும் வாழ்முனையால் அழித்தனர் நாட்டை உளவு பார்த்த இரண்டு பேரிடம் யோசுவா விலைமாதின் வீட்டுக்கு செல்லுங்கள் அவருக்கு வாக்களித்தபடி அங்கிருந்த அப்பெண்ணையும் அவருக்குரிய அனைத்தையும் வெளியே கொண்டு வாருங்கள் என்றார் உளவு பார்த்த இளைஞர்கள் சென்றனர் ராகாபையும் அவர் தந்தையையும் தாயையும் அவர் சகோதரர்களையும் அவருக்கு இருந்த அனைத்தையும் வெளியே கொண்டு வந்தனர் அவருடைய உறவினர்களையும் அழைத்து வந்தனர் அவர்களை இஸ்ரேலின் பாளையத்திற்கு வெளியே தங்கு செய்தனர் நகரையும் இருந்த அதனுள் அனைத்தையும் நெருப்பிலிட்டு எரித்தனர் வெள்ளியையும் பொன்னையும் வெண்கல இரும்பு பாத்திரங்களையும் மட்டுமே ஆண்டவரது வீட்டின் கருவூலத்தில் சேர்த்தனர் விலை மாத ராகாபையும் அவர் தந்தையின் வீட்டாரையும் அவரை சார்ந்த அனைவரையும் யோசுவா உயிருடன் காப்பாற்றினார் அவர் இஸ்ரேல் நடுவில் இன்று வரை வாழ்கின்றார் ஏனெனில் எரிகோவை உளவு பார்க்க அனுப்பப்பட்ட தூதர்களை அவர் ஒழித்து வைத்தார் அச்சமயம் யோசுவா எழுந்து எரிகோ என்னும் இந்நகரை மீண்டும் கட்டும் மனிதன் சபிக்கப்பட்டவன் அவன் கடைக்கால் இடுகையில் தன் முதல் மகனையும் அதன் வாயிற்கால்களை இடுகையில் தன் கடைசி மகனையும் இழப்பான் என்றார் ஆண்டவர் யோசுவாவுடன் இருந்தார் அவரது புகழ் நாடு முழுவதும் பரவிற்று ஏழாம் அதிகாரம் இஸ்ரேல் மக்கள் அழிவுக்குரியவற்றை பற்றிய கட்டளையை மீறினார்கள் யூதா குலத்தை சார்ந்த செராகின் மகனாகிய சபதியின் மகன் கர்மிக்கு பிறந்த ஆக்கான் என்பவன் அழிவுக்குரியவற்றிலிருந்து சிலவற்றை கவர்ந்து கொண்டான் இஸ்ரேல் மக்கள் மீது ஆண்டவர் சினம் மூண்டது பெத்தேலுக்கு கிழக்கே பெத்தாவேனுக்கு அருகிலிருந்த ஆயி என்னும் நகருக்கு எரிகோவிலிருந்து யோசுவா ஆட்களை அனுப்பினார் அவர்களிடம் சென்று நாட்டை உளவறிந்து வாருங்கள் என்றார் அவர்கள் சென்று ஆயி நகரை உளவறிந்தார்கள் மக்கள் திரு அவர்கள் திரும்பி வந்து யோசுவாவிடம் மக்கள் எல்லாரையும் அனுப்ப வேண்டாம் இரண்டாயிரம் அல்லது மூவாயிரம் பேர் சென்று ஆய நகரை தாக்கட்டும் மக்கள் எல்லாரும் அங்கு சென்று கழிப்படைய வேண்டாம் ஏனெனில் அங்குள்ளவர்கள் சிலரே என்றனர் அவ்வாறே மக்களிலிருந்து மூவாயிரம் பேர் சென்றனர் ஆனாலும் அவர்கள் அஇ நகரின் ஆட்களுக்கு முன் தோற்று ஓடினார்கள் ஆயி நகரின் ஆட்கள் நகரின் வாயிலிருந்து செபாரிம் வரை அவர்களை துரத்தி சென்று மலைச்செருவில் அவர்களில் முப்பத்தாறு பேரை கொன்றார்கள் எனவே மக்களின் நெஞ்சம் உறுதி இழந்து தண்ணீர் போல் ஆனது யோசுவா தம் மாடைகளை கிழித்து கொள்ள அவருடன் அவரும் அவருடன் இஸ்ரேலின் முதியோரும் ஆண்டவரின் பேழைக்கு முன் மாலை வரை தலையில் முகம் குப்புற விழுந்து கிடந்தனர் தம் புழுதியை போட்டு கொண்டனர் யோசுவா ஐயோ என் தலைவராகிய ஆண்டவரே மக்களை எமோரியர் கையில் ஒப்படைத்து அழிப்பதற்காகவா யோர்தானை கடக்குமாறு செய்தீர் நாங்கள் யோர்தானுக்கு அப்பாலேயே மன நிறைவோடு தங்கி இருந்திருக்க வேண்டும் என் ஆண்டவரே இஸ்ரேலர் தங்கள் எதிரிகளின் முன் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார்களே நான் இப்போது என்ன சொல்வேன் காணானியரும் நாட்டில் வாழும் அனைவரும் இதை கேட்டு எங்களை சூழ்ந்து கொண்டு எங்கள் பெயரை உலகிலிருந்தே அழித்து விடுவார்களே அப்போது உமது பெருமை மிக்க பெயரை காக்க என்ன செய்வீர் என்றார் ஆண்டவர் யோசுவாவிடம் எழுந்திரு ஏன் முகம் குப்புற விழுந்து கிடக்கின்றாய் இஸ்ரேலர் பாவம் செய்தனர் நான் அவர்களுடன் செய்த உடன்படிக்கையை மீறிவிட்டனர் அவர்கள் அழிவுக்குரியவற்றிலிருந்து எடுத்துக்கொண்டனர் களவு செய்தனர் வஞ்சித்தனர் அவற்றை தங்கள் பொருட்களுடன் சேர்த்து கொண்டனர் ஆகவேதான் இஸ்ரேல் மக்கள் தங்கள் எதிரிகளின் முன் நிற்க முடியவில்லை புறமுதுகிட்டு ஓடினர் அவர்கள் அழிவுக்குரியவர்கள் உங்கள் நடுவில் இருந்த அழிவுக்குரியவற்றை நீங்கள் அழிக்காவிடில் நான் இனி உங்களுடன் இருக்க மாட்டேன் எழுந்திரு மக்களை புனிதமாக்கு நாளைய தினம் உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறு ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார் இஸ்ரேலரே உங்களிடையே உள்ள அழிவுக்குரியவற்றை உங்களிடமிருந்து நீங்கள் விளக்கும் வரை உங்கள் எதிரிகளின் முன் உங்களால் நிற்க முடியாது காலையில் நீங்கள் உங்கள் குலங்களுக்கு அருகில் வருவீர்கள் எந்த குலத்தை கடவுள் குறிப்பிடுகிறாரோ அந்த குலம் குடும்பம் குடும்பமாக அருகில் வரும் எந்த குடும்பத்தை கடவுள் குறிப்பிடுகிறாரோ அந்த குடும்பம் வீடு வீடாக வரும் எந்த வீட்டை குறிப்பிடுகின்றாரோ அந்த வீட்டர் ஆள் ஆளாக வருவர் அழிவுக்குரியவற்றுடன் பிடிபடுபவனும் அவனுடைய தனித்தும் நெருப்பில் எரிக்கப்படும் ஏனெனில் அவன் ஆண்டவரின் உடன்படிக்கையை மீறி இஸ்ரேலுக்கு தீமை செய்தான் என்றார் யோசுவா காலையில் எழுந்து இஸ்ரேலை குலமாக முன்னே முன்னேவர செய்தார் யூதா குலம் பிடிப்பட்டது எனவே அவர் யூதா குலத்தை முன்னேவர செய்தார் செராகின் குடும்பம் பிடிப்பட்டது ஆகவே அவர் செராகின் குடும்பத்தை வீடு வீடாக முன்னேவர செய்தார் சபதி வீடு பிடிப்பட்டது அவனது வீட்டாரை ஆளாளாக முன்னேவர செய்தார் செராகின் மகனாகிய சபதியின் மகன் கர்மிக்கு பிறந்த ஆக்கான் பிடிபட்டான் அவன் யூதா குலத்தை சார்ந்தவன் யோசுவா ஆக்கானிடம் என் மகனே இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு மாட்சி செலுத்தி அவருக்கு நன்றி கூறு நீ என்ன செய்தாய் என்பதை எனக்கு சொல் என்னிடமிருந்து மறைக்காதே என்றார் ஆக்கான் யோசுவாவுக்கு மறுமொழியாக உண்மையில் நான் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன் நான் செய்தது இதுவே அழிவுக்குரியவற்றுள் ஓர் அழகான பாபிலோனிய மேலாடையையும் ஒரு கிலோ முன்னூறு கிராம் வெள்ளியையும் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் தங்கக்கட்டியையும் கண்டேன் அவற்றின் மீது ஆசை வைத்து அவற்றை எடுத்துக்கொண்டேன் எனது கூடாரத்திற்குள் வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவற்றை தரையில் புதைத்து வைத்துள்ளேன் என்றான் யோசுவா தூதரை அனுப்பினார் அவர்கள் கூடாரத்திற்குள் விரைந்து சென்றனர் இதோ வெள்ளி அடிப்பகுதியில் இருக்க அவை அவனது கூடாரத்திற்குள் தரையில் புதைக்கப்பட்டிருந்தன அவர்கள் கூடாரத்திலிருந்து அவற்றை கைப்பற்றினர் அவர்கள் அவற்றை யோசுவாவிடமும் எல்லா இஸ்ரேல் மக்களிடமும் கொண்டு வந்து ஆண்டவர் திருமுன் பரப்பி வைத்தனர் செராகின் மகனாக்கான் வெள்ளி மேலாடை தங்க கட்டி அவனுடைய புதல்வர் புதல்வியர் அவனுடைய மாடு கழுதை ஆடு கூடாரம் ஆகிய அவனுக்கு அனைத்தையும் யோசுவா கைப்பற்றி அவர்களோடு எல்லா இஸ்ரேல் மக்களையும் ஆக்கூர் பள்ளத்தாக்கிற்கு கூட்டி வந்தார் யோசுவா ஏன் நீ எங்களுக்கு தொல்லை வருவித்தாய் இன்றே ஆண்டவரும் உனக்கு தொல்லை வருவிப்பார் என்றார் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவனை கல்லால் எரிந்து கொன்றனர் அப்பொருட்களை தீக்கிரையாக்கி அவனை சார்ந்தவர்களை கல்லால் எரிந்து கொன்றனர் அவன் மீது ஒரு பெரும் கற்குவியல் எழுப்பினர் அது இந்நாள் வரை உள்ளது ஆண்டவர் தம் கடும் சின்னத்தை தனித்து கொண்டார் ஆதலால் இந்நாள் வரை அவ்விடத்தின் பெயர் ஆக்கோர் பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகின்றது திருப்பாடல்கள் அதிகாரம் ஐந்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர் எருசலைமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார் நல்லாருக்கென ஒதுக்கப்பட்ட நாட்டில் பொல்லாரின் ஆட்சி நிலைக்காது இல்லையெனில் நல்லாரும் பொல்லாதது செய்ய நேரிடும் ஆண்டவரே நல்லவர்களுக்கும் நேரிய இதயமுள்ளவர்களுக்கும் நீர் நன்மை செய்தள்ளும் கோணல் வழி நோக்கி திரும்புவோரை ஆண்டவர் தீயவரோடு சேர்த்து இழுத்து செல்வார் இஸ்ரேலுக்கு நலமுண்டாவதாக